கோரிக்கைகளை அரசாங்கத்திடத்தில் வைப்பது, இது இரண்டாவது. எனவே ரெண்டும் போட்டு குழப்பிக்க கூடாது. நாங்க இப்போ உங்களை மாதிரி உள்ளவங்க நீங்க நிலம் சார்ந்த பணியிலே, இலக்கியம் சார்ந்த பணியிலே, தமிழ் சார்ந்த பணியிலே நீங்கள் செல்லலாம். ஆனால் கூட்டமைப்பினுடைய பிரதான நோக்கம் என்னவென்று சொன்னால் சாதாரண மக்களுக்கும் இந்த கூட்டம் பயன்பட வேண்டும். இந்த நம்முடைய குரலரசி பிச்சாதிலிங்கம் அவர்கள் இந்த மாதத்திலே ஒரு நம்முடைய மாத இதழை இன்றைக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த மாத இதழை எத்தனை பேர் பார்த்திருக்கிறீர்கள் என்று தெரியாது. ஆனால் அந்த மாத இதழிலே ஏழாவது பக்கத்திலே கோட்டைக்காடு வெள்ளாறு அணுகு சாலை அமைக்க போராட்டம் என்று ஒரு படத்தினை போட்டு அந்த கீழே அந்த அதனுடைய வரலாற்று செய்திகள்லாம் எழுதியிருக்கிறார். இது உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பிலே நாம் எடுத்த அந்த போராட்டத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு இந்த அணுகு சாலைக்கு ஐந்தரை கோடி ரூபாய், முதலில் பதினொன்றரை கோடி ரூபாய் பாலம் கட்ட அனுமதிக்கப்பட்டது. அதன் பிறகு அணுகு சாலை அமைப்பதற்கு ஐந்தரை கோடி ரூபாய் அனுமதிக்கப்பட்டு இன்றைக்கு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய மாவட்ட அதிகாரி நேற்று தொலைபேசியிலே எனக்கு இதன் மூலமாக, வாட்ஸ்அப் மூலமாக அந்த போட்டோவை எடுத்து அனுப்பி, இதற்கு தரமான சாலை போடு கொண்டிருக்கிறோம், மண்ணு கூட தரமானதாக சாயில் டெஸ்ட் பண்ணிருக்கிறோம், போட்டுக்கிட்டு இருக்கிறோம், இப்ப போட்டு முடிச்சிருவோம், இந்த மாதம் அதாவது மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி உங்க கையில பாலத்தை கொடுத்துறோம்னு சொல்லி நமக்கு எனக்கு வாட்ஸ்அப்பிலே செய்தியை அந்த மாவட்டத்தினுடைய வருவாய்த்துறை அதிகாரி எனக்கு அனுப்புகிறார் என்று சொன்னால் இது உலக திருக்குறள் கூட்டமைப்பினால் வந்ததே தவிர வேறொன்றும் இல்லை. அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுத்தோம். அதுக்காக உலக திருக்குறள் கூட்டமைப்புன்னா குறளை மட்டும் சொல்லிட்டு பொருளை மட்டும் சொல்லிட்டு நம்ம வீட்டுல உட்கார்ந்தோம்னா அந்த நோக்கம் நம்முடைய நோக்கம் அல்ல. தெளிவாக சொல்லுகிறேன், மக்களுடைய பிரச்சனைகளுக்காக நாம் கையிலே எடுக்கக்கூடிய நிகழ்வுதான் நம்முடைய கூட்டமைப்பினுடைய நோக்கம் ஒன்று. எனவே அந்த அடிப்படையிலே நீங்கள் நம்முடைய பகுதிகளிலே இருப்பவர்கள் நீங்கள் சென்றால்தான் இந்த அமைப்பு கிராமப்புறங்களிலே பெருசாக வளரும். இல்லை என்று சொன்னால் ஆசிரியர்கள், திருக்குறளை படித்தவர்கள், இலக்கியவாதிகள், இது எல்லாரும் செய்யறாங்க. இலக்கிய அமைப்புகள் நிறைய செஞ்சிட்டு இருக்கிறாங்க, திருக்குறள் பேர்ல அமைப்புகள் நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாம் ஒரு பெரிய அமைப்பை மற்ற நாம் மாவட்டங்களிலே தமிழ்நாடு முழுவதும் உள்ள இந்த அமைப்பை மக்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏராளம் இருந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய அறிவிப்புகள் நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் என்னுடைய புலனத்தை, நம்முடைய கூட்டமைப்பினுடைய புலன செய்திகளிலே நீங்கள் பார்ப்பீர்கள். வாரத்திலே ஒரு இரண்டு மூன்று அறிக்கைகளாக வரும். தர்பூசணி பழத்தை பற்றி ஒரு அதிகாரி, வேளாண்மை துறை அதிகாரி ஒரு அறிக்கை கொடுத்துட்டான். அதுல வந்து கலப்படம் வந்துட்டுன்னு சொல்லி நல்லா வித்துக்கிட்டு இருந்த தர்பூசணி வாங்கறதுக்கு ஆள் இல்லை, தரையில ரோட்ல போட்டு கொட்ட வேண்டிய நிலைமைக்கு வந்து விட்டது. உடனே நம்முடைய உலக திருக்குறள் கூட்டமைப்பின் சார்பிலே இந்த அதிகாரி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும், இந்த தர்பூசணி பழத்தை அரசை எடுக்க வேண்டும், எடுத்து கொள்முதல் செய்ய வேண்டும், இல்லை என்று சொன்னால் ஏக்கருக்கு எழுபது ரூபாய் எழுபதாயிரம் ரூபாய் நட்டஈடு வழங்க வேண்டும் என்று சொன்ன பிறகு அந்த அதிகாரி இடமாற்றம் செய்யப்பட்டார். இடமாற்றம் சஸ்பெண்டே பண்ணப்பட்டார் அந்த அதிகாரி.
அதுபோல பல நிகழ்வுகளை நாம் சென்றிருக்கிறோம். ஐயா அவர்கள் சொன்னதை போல மூன்று கோரிக்கைகளை நாம் வைத்து சென்னையிலே உண்ணாவிரதம் இருந்தோம், டெல்லியிலே உண்ணாவிரதம் இருந்தோம். தமிழை உச்சநீதிமன்றத்திலே வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டும், திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும், அதே போல தமிழை இந்தியாவினுடைய ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று நாம் டெல்லியிலே உண்ணாவிரதம் இருந்தோம், சென்னையிலே போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். இன்றைக்கு அதே கோரிக்கையை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறார்.